தாயகத்திலே வாழுகின்ற தமிழ் முஸ்லீம் மக்களிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வது என்னவென்று சொல்லி சொன்னால், இலங்கை தீவிலே சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற தமிழ் மக்களதும் முஸ்லீம் மக்களதும் எதிர்காலம் என்பது பாதுகாப்பானதாக மாற்றியமைக்கப்பட வேண்டுமாக இருந்தால், இலங்கையினுடைய இந்த பெரும்பான்மையின சிங்களவர்களுடைய கையிலே ஆட்சி அதிகாரத்தை வழங்கியிருக்கிற இந்த ஒற்றையாட்சி கட்டமைப்பு ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அதனூடாக மாத்திரம்தான் நாங்கள் இந்த தீவிலே தமிழர்களும் முஸ்லீம்களும் பாதுகாப்பாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க முடியும். கடந்த காலத்திலே தமிழர்களாகிய நாங்கள் இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இன அழிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஜனநாயக ரீதியான போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். அந்த போராட்டங்கள் ஆயுத முனையில் ஒடுக்கப்பட்ட பொழுது ஆயுதமேந்தி போராடி இருக்கிறோம். அந்த ஆயுத போராட்டம் நடைபெற்ற முழுக்கால பகுதியிலும் முஸ்லீம் சகோதரர்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு உறுதுணையாக இருந்தார்கள். இந்த விடுதலை போராட்டத்தை முற்றுமுழுதாக அழித்தொழிப்பதற்கு முஸ்லீம் சகோதர கட்சிகளின் தலைவர்கள் 100க்கு 100% இலங்கை அரசோடு ஒத்துழைத்திருந்தார்கள். ஆனால் அவ்வாறு செயற்பட்டிருந்தும் கூட யுத்தம் முடிவுக்கு வந்த பிற்பாடு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 9 வருடங்களிலே, 2019 10 வருடங்களிலே 2019ஆம் ஆண்டிலே ஏப்ரல் 21 தேதி அன்று ஒரு சில இடங்களிலே குண்டுவெடிப்பு தாக்குதல் சம்பவங்கள் நடைபெற்றிருந்தது. அந்த சம்பவங்களிலே ஒரு சில இஸ்லாமிய இளைஞர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். அதை சாட்டாக வைத்துக்கொண்டு எந்த குற்றமும் செய்யாத, எந்த சம்பந்தமும் இல்லாத இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியிலே மிகப்பெரிய அளவு பொருளாதார பங்களிப்பை செய்த முஸ்லீம் சமூகத்தினர் முற்று முழுதாக குறிவைக்கப்பட்டு அவர்கள் பயங்கரவாதிகளாக முத்திரை குத்தப்பட்டு அவர்கள் குறிவைத்து பெருமளவு தாக்குதல்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். குறிப்பாக அவர்களுடைய பொருளாதாரம் திட்டமிட்ட ரீதியிலே ஒரு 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 சில மாதங்களுக்குள் இலங்கை பூராகவும் பாரிய அழிவுகளையும் வீழ்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய அளவுக்கு ஸ்ரீலங்கா அரசு திட்டமிட்டு ஒரு கட்டமைப்பு சார் இனஅழிப்பை முஸ்லீம் மக்களுக்கு எதிராக செய்திருந்தது. ஆகவே இந்த அனுபவங்கள் நல்லொரு பாடத்தை நாங்கள் அனுபவங்களிலிருந்து நாங்கள் நல்லொரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். எதிரிக்கு எனக்கு மூக்கு போனாலும் பரவாயில்லை, எதிரிக்கு சகுனப்புலியாக வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் செயல்படக்கூடாது. நாங்கள் உங்களிடம் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்கிறோம். நாங்கள் இந்த தீவிலே ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டுவரப்படுகின்ற பொழுது முஸ்லீம் மக்களுக்குரிய அரசியல் அதிகாரங்கள் முற்றுமுழுதாக அங்கீகரிக்கப்படும். அதை நாங்கள் இருந்து பேசி நாங்கள் ஒரு இணக்கத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். சட்ட ரீதியாக முஸ்லீம் மக்களுடைய உரிமைகளும் தமிழ் மக்களுடைய உரிமைகளும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். மாறாக